Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இஷாரவுக்கு உதவிய ஆனந்தன் வழங்கிய தகவல் யாழ்ப்பாணத்தில் சிக்கிய பெரும் புள்ளிகள். கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கைக்கு தெற்கே அனர்த்தத்தில் சிக்கிய கப்பல் விரைந்த கடற்படை அதிகாரிகள். மரண தண்டனை கைதிகளில் ஐவர் பாடசாலை மாணவர்கள். வவுனியாவில் ஐந்து வருடங்களில் விபத்துகளினால் ஐம்பத்தெட்டு பேர் பலி. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை நூற்றுக்கணக்கானோர் சிக்கினர். அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். வடக்கில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் வியாபாரம் விசாரணையில் வெளிவந்த உண்மை. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு பதிமூன்று மணி நேர மின்வெட்டு வெளியான தகவல். இந்த ஆண்டில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோரை பலியெடுத்த விபத்துக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். நீண்ட நாட்களாக இந்தியாவிலிருந்து படகு மூலம் கஞ்சா கடத்தி வந்த கஞ்சா கடத்தல்காரர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரரிடமிருந்து பத்து கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுள்ள சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷார செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பி செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கஞ்சா கடத்தல்காரர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரர் படகு மூலம் கஞ்சா மாத்திரம் கடத்தியுள்ளாரா அல்லது பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களை இந்தியாவுக்கு அழைத்து செல்ல உதவியுள்ளாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு போலீஸ் குற்றம் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கணேமுள்ள சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் அக்டோபர் பதினான்காம் திகதி கைது செய்யப்பட்டு அக்டோபர் பதினைந்தாம் திகதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இஷார செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கு அமைய இந்தியாவுக்கு தப்பி செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவிய ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆனந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கஞ்சா கடத்தல்காரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தரத்திற்கான பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்து வலய கல்வி அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலய கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்றும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் முப்பத்தோராம் திகதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நாடு முழுவதும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ரெண்டு தேர்வு நிலையங்களில் நடைபெறும். பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் ஆறாம் திகதி ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து தேர்வு நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தெற்கே சுமார் நூறு கடல் மைல் தொலைவில் கப்பல் ஒன்றின் இயந்திரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த கப்பல் பேரிடரை எதிர்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து உதவி கோரப்பட்ட நிலையில் இந்த வணிக கப்பலின் பணியாளர்களை மீட்பதற்காக இலங்கை கடற்படை கப்பலான சமுத்ரா கப்பல் புறப்பட்டு சென்றுள்ளது. சம்பவம் குறித்த தகவல் கிடைத்ததை தொடர்ந்து கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு மையத்தின் ஒருங்கிணைப்பின் கீழ் மீட்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த கப்பலில் இந்திய, துருக்கிய மற்றும் அஜர்பைஜான் நாடுகளின் பதினான்கு பணியாளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் ஐவர் மரண தண்டனை கைதிகளாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜகத் வீரசிங்க வெளியிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தகவல் தருகையில் தற்போதைக்கு பதின்ம வயது இளைஞர்கள் ஐவர் மரண தண்டனை குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் மரண தண்டனை நடைமுறையில் இல்லாத காரணத்தினால் மரண தண்டனை கைதிகள் பெரும்பாலும் சிறைச்சாலைகளில் இயற்கையாக மரணமெய்தும் வரை தடுத்து வைக்கப்படும் நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. அதன் பிரகாரம் பல்வேறு குற்றச் செயல்களின் காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து பேர் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தொரு பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் ஐவர் ஆகியோரும் உள்ளடங்கியுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து தற்போது வரை பல்வேறு விபத்து சம்பவங்களினால் ஐம்பத்தெட்டு பேர் பலியாகியுள்ளனர். விபத்துக்கள் தொடர்பாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிடம் தகவல் அறியும் சட்டம் மூலமாக கேட்கப்பட்ட நிலையில் குறித்த தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தரவுகளின் அடிப்படையில் இவ்வருடத்தில் மட்டும் இதுவரை பதினெட்டு பேர் பலியாகியுள்ளதுடன் கடந்த வருடங்களை விட விபத்துகளால் பலியானவர்களின் வீதம் அதிகரிப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் கடந்த ஐந்து வருடங்களில் பதினெட்டு வயதிற்கு குறைந்தவர்கள் இவ்விபத்தினால் எட்டு பேர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கானோர் சிக்கியுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்பில் பதினேழு பேரும், சந்தேகத்தின் பேரில் ஐநூற்று எண்பது பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று அறுபத்தேழு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று எழுபத்தாறு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி மூன்று சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தொரு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. களுகங்கையின் நீரேந்து பகுதிகளை அண்மித்த சில பிரதேசங்களில் அடுத்த நாற்பத்தெட்டு மணத்தியாலங்களில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் களுகங்கையான கிளை ஆறான குடாகங்கையின் மேல் நீரேந்து பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக களுகங்கையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்துள்ளது. இதன்படி அடுத்த நாற்பத்தெட்டு மணத்தியாலங்களுக்குள் பிளத் சிங்கள, மதுராவல மற்றும் பாலிந்த நுவர பிரதேச செயலாளர் பிரிவுகளில் குடா ஆறு, மகுரா ஆறு மற்றும் அவற்றின் வெள்ள சமவெளியில் உள்ள தாழ்நில பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். இதன் காரணமாக குடாகங்கை மற்றும் மகுரகங்கையை அண்மித்த தாழ்வான பகுதிகளின் ஊடாக செல்லும் குறுக்கு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. இந்த நிலைமை குறித்து மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும். குறித்த பிரதேசங்களில் வசிக்கும் பொதுமக்களும் அந்த பிரதேசங்களூடாக பயணிக்கும் வாகன ஓட்டுநர்களும் மிக விழிப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரியான இஷார செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோட உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஆனந்தன் பல நாட்களாக வடக்கில் கேரள கஞ்சா போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
ஆனந்தனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரின் உதவியாளர் ஒருவரிடமிருந்து பத்து கிலோகிராமுக்கும் அதிகமான கேரள கஞ்சா தொகையை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இவ்விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் துரிதப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுள்ள சஞ்சீவ கொலை சூத்திரதாரியான இஷார செவந்தியை இலங்கையிலிருந்து தப்பி செல்ல ஆனந்தன் என்பவர் உடந்தையாக இருந்துள்ளமை அண்மையில் வெளிவந்துள்ளது. இந்நிலையில் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவரிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் வடக்கின் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பிலும் பல தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தின் நான்கு மாவட்டங்களில் நாளைய தினம் பதிமூன்று மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஏழு மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் இருநூற்று இருபது கிலோவாட்ஸ் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளிற்காக வடமாகாணத்திற்கான நூற்று முப்பத்தி இரண்டு கிலோவாட்ஸ் வவுனியா புதிய அனுராதபுரம் மின் பரிமாற்ற கட்டமைப்பானது துண்டிக்கப்படவுள்ளதால் இந்த மின்தடை ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதேவேளை எதிர்பார்த்ததை விட வேலை முன்னதாகவே முடிந்தால் திட்டமிடப்பட்ட நேரத்தை விட முன்னதாகவே மின்சாரம் வழங்கப்படும் என மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதிவான விபத்து சம்பவங்களில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலேயே இந்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்து நூற்று ஏழு வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் இதில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பதினேழாம் திகதி வரையான காலப்பகுதியில் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தொன்பது பாரதூரமான விபத்துகளும் ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்தொரு சிறு விபத்துகளும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து விபத்துகளில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.